ரயில் தண்டவாளம், அதில் பத்து குழந்தைகள் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு ரயில் தண்டவாளம், அதில் ஒரே ஒரு குழந்தை மட்டும் விளையாண்டுட்டு இருக்கு. இந்த பத்து தண்டவாளத்தில் விளையாண்டுட்டு இருக்கிற குழந்தைங்க இருக்கிற தண்டவாளத்தில் ட்ரெயின் அடிக்கடிக்கு வரும். அந்த ஒரு குழந்தை விளையாண்டுட்டு இருக்கிற தண்டவாளத்தில் ட்ரெயினே வராது. அந்த தண்டவாளம் பிரேக். இப்போ வந்து ஒரு ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து உங்கள் கையில் ட்ராக் மாற்றி விடுற சுவிட்ச் உங்ககிட்ட இருக்குன்னு கையில் வச்சுக்கோ. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் உங்கள் கையில் அந்த ட்ரெயினுடைய கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் தண்டவாளத்தில் இந்த பக்கம் மாற்றி விட்டீங்கன்னா ஐம்பது குழந்தைங்க ட்ரெயினில் அடிபடுவாங்க. நீங்கள் அந்த பக்கம் மாற்றி விட்டீங்கன்னா ஒரு குழந்தை அடிபடும். இப்போ நீங்கள் எந்த பக்கம் அந்த ட்ரெயினை திருப்புவீங்கன்னு யோசனை பண்ணுங்கள். டெஃபினட்டாக சொல்கிறேன், எல்லாருமே நைன்டி நைன் பர்சன்ட் அந்த ஒரு குழந்தை இருக்கிற பக்கம்தான் ட்ரெயினை திருப்பிடணும்னு யோசிப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறது ஒரு குழந்தை, அங்கே இருக்கிறது பத்து குழந்தைங்க விளையாந்துட்டுருக்கு. ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, தினமும் ட்ரெயின் வர அந்த ரூட்டில் குழந்தைங்க பத்து குழந்தைங்க விளையாடுது. ஏன்னா அந்த ரூட்டில் ட்ரெயின் வரும்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் விளையாடுது. அந்த பக்கம் அந்த ட்ரெயின் நம்ம திருப்பாமல் அந்த ஒரு குழந்தை விளையாடுற இடத்துல நம்ம ட்ரெயினை திருப்புறோம். ஏன்னா அந்த பக்கம் ட்ரெயின் வராதுன்னு தெரிஞ்சு அந்த குழந்தை விளையாண்டுட்டு இருக்கு. இது போல தான் சில நேரத்தில் நம்ம ஒரு தப்புமே செய்யலைன்னா கூட சிலர் கூட்டமாக இருந்து நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம என்றைக்குமே தயங்கவே கூடாது. சரியா? அதுதான் இந்த நீதி கதை. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கேன். Thank you.